இந்த தமிழினத்திற்கு எப்படி ஈழத்திற்கு கருணாவோ அது மாதிரி தமிழ்நாட்டின் தமிழ் தேசிய அரசியல் மிகப்பெரிய கருணா seeman மட்டும்தான்.
எங்கடா இங்க வந்தியா?
இது யாரும் துரோகம் கேள. ஒருத்தன் கட்சியில இருந்து இத்தனாயிரம் பேர் வெளியே போறான்னா அவன் துரோகியா, ஒற்றையால் துரோகியா? என்ன துரோகம் பண்ணா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
தமிழ் தேசிய அரசியல் என்பது சீமானுக்கு மட்டும் பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட ஒரு அரசியல் அல்ல.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள.
அப்ப இப்ப மட்டும் என்ன பண்ணிடுவீங்க நீங்க? நீங்க முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? புரட்டி போட்டுருவீங்களா?
நான் வந்தா என்ன செய்வேன்? தலைநகரை 5 தலைநகரங்களை பிரித்து மாத்திருவேன். தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். அதான் முதல் பக்கம். 5 தலைநகரா மாத்திருவேன்.
பாக்குறியா முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம் ஏஞ்சி வேலைக்கு போ. எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க, எல்லாம் கிளம்பு கிளம்பு.
அப்ப இப்ப மட்டும் என்ன பண்ணிடுவீங்க நீங்க? நீங்க முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? புரட்டி போட்டுருவீங்களா? கேக்குறேன். அதுக்கான எந்த திட்டமாவது வச்சீங்களா? வந்தா சொல்றீங்க.
அதெல்லாம் நான் உனக்கு சொல்லிக்கிறப்பனா, நீ தான் ஒளித்து பின் செல்லுதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
seeman அவர்கள் முதலமைச்சரானா நீட்டை ஒரே முதலமைச்சர் ஆன அன்னைக்கே ஒழிச்சிருவாரு. கப்பல் படை அந்த படையெல்லாம் கொண்டு போய் கடலுக்கு நடுவுல நிப்பாட்டி கச்சத்தீவை மீட்டுருவாரு.
தமிழில தனி குடியரசை இந்திய அரசு நீ பெற்று தர வேண்டும். இல்லை என்றால் seeman ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு காவல்துறையை நான் இந்திய பெருங்கடல் வழியாக நான் அனுப்பி வைப்பேன். உன் பதில் என்ன? இந்தியாவிற்குள் தமிழ்நாடு இருக்க வேண்டுமா, இல்லை பிரிந்து செல்ல வேண்டுமா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்று ஒரு அழுத்தத்தை.
மானங்கிட்ட பையல, மானங்கிட்ட பையல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பையல, செத்த பையல.
seeman அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு எல்லாத்துலயுமே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பான பேச்சுக்களை தவிர கட்சியிலிருந்து பிரிந்து போவர்கள், அவங்க மீதான வாதங்கள், பிரதிவாதங்கள், இதுதான் அவர் பெரிதும் பேசிட்டு இருக்கார்.
கக்கியாச்சா என்ன வன்மம் வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டுனா போ.
எப்பயுமே seeman அண்ணன் என்னன்னா, அவருக்கு எப்பயுமே மனிதர்களை கையாளவே தெரியாது.
இல்ல, நீங்களும் வெளியில வந்தீங்களா இல்ல நீங்க வெளியேற்றப்பட்டீங்களா?
நானே வெளியே வந்தேன்.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
அவருக்கு கையக்க ஒரே டைலாக் தான், எல்லாம் என்ன கொல்ல பாக்குறானுவ, எனக்கு பின்னாடி கொல்ல பாக்குறானுவ.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது, செய்யறதை செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
நீ என்ன எங்க அதுக்கா வரோம் நாங்கெல்லாம் எங்கெல்லாம் பெத்து போட்டு வளர்ந்து seeman இப்படி எல்லாம் வருவாரு, தலைவர் ஆயிடுவாரு, இத்தனாயிரம் இதுக்கு சொந்தக்காரர் ஆயிடுவாரு, அவரை கொன்று அந்த மாதிரி குடும்பத்துல இருந்தாங்க வள்ளிய.
Silence please. அவன் சொன்ன பொய்க்காக நீங்க கொலகாரன் ஆயிடாதீங்க.
இப்ப அதான்டா சரியா இருக்கும். ஏன்னா இவன் பண்ற பாவங்களுக்கெல்லாம் நான் தான்டா அந்த ரெண்டு தடியனுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஏய் மவனே, இப்படியே ஓடிரு, இல்ல உன் குறவனையை கடிச்சு நானே துப்பிடுவேன்டா.
கொள்கைக்காக தான் உங்க கூட வந்தோம். கல்யாண சுந்தர ராஜு வந்து பார்த்தாலும் உங்களை கொல்ல போறான், ஜெகதீச பாண்டியன் பார்த்தாலும் வெற்றிக்குமரன் போனாலும் உங்களை கொல்ல போறான். காளியம்மாள்னா நீங்க அவ்வளவு மனித புனிதரா நீங்க? ஆனா உங்களை நாங்கள் காட்டி கொடுக்கதோ கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையை உங்களை அழித்து விடும். ஏன்னா நீங்கள் கொள்கைக்கு மாறாக இருக்கிறீர்கள்.
காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளர்வதில்லை. அப்படி வளர்ந்தாலும் seeman அவர்களுடைய வார்த்தைகளுக்கு அடிபணிந்து இருக்கிறவங்க சாட்டை துரைமுருகன் போல ஒன்றோ இரண்டோ நபர்.
seeman எப்படி இருக்கிறாருன்னா
நீ வெளியில போனா இந்த ரவுண்டா இருக்குமே 50 பைசா, அத பாக்குறதுக்கே வார கணக்கில் ஆகும் மகனே. சிங்கி அடிப்பு மகனே, சிங்கி அடிப்ப. கொஞ்ச நாளைக்கு நிரந்தரமா இங்கே இருந்துரு.
மிச்சவங்க எல்லாம் வந்து வெளியில போயிடறாங்கிறது புரிஞ்சுக்க முடியுது.
அதாவது சாட்டை துரைமுருகன் மாதிரி நயவஞ்சகர்கள் அவர்கள் அருகில் இருக்கலாம், எங்களை மாதிரி நல்லவர்கள் இருக்க முடியாது.
இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன்.
உங்க மேலதானே குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நீங்க எல்லாம் வந்து கல்யாண சுந்தரம் சார் ஆகட்டும், இல்ல ராஜீவ்காந்தி சார் ஆகட்டும், நீங்களாகட்டும், காளியம்மா
என்ன குற்றம், என்ன குற்றம் சொல்லு, சொல்றோம்.
நீ தான் அர்த்தம். வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறி கிவறி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா. நிப்பாட்டு கொண்ட கை நடு.
உங்களுடைய தேவைக்காக உங்களுடைய சுய வெறுப்பு நிறைவேறலன்னா கட்சியை விட்டு வெளியில போறீங்க, கலையுதிர் காலம் போகட்டும் அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
அது என்ன சுய விருப்பம்? நாங்க என்ன,
ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
இது அழிவு காலம், சீமானுடைய அழிவு காலம் இது. அது எங்களுடைய ஆசை என்ன, நாங்க தலைமை ஒருங்கிணைப்பு ஆகணும்னு நினைச்சோமா, அதுக்காக முயற்சி பண்ணோமா? அப்படிலாம் நினைச்சா என்னைக்கே உங்களை கட்சி விட்டு தூக்கி இருப்போமா நாங்க.
நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலை நண்பனை தான் பார்த்திருக்க. இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
ஏன்னா கட்சி நீங்க ஆரம்பிக்கல, உங்க வீட்டு களை வெட்டி நீங்க உங்க அப்பா அம்மா காசை கொண்டு வந்து செலவு பண்ணல, எல்லாரும் செலவு பண்றீங்க.
டேய், பொண்ணு சொன்ன வேலையா போடா, வயசு பையன் பேசுறா.
யோ, உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தானே நீங்க.
டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுறா.
தான் ஒருவேளை உண்ண கூட உணவை கூட உண்ண முடியாத நீங்க இந்த இனத்தை ஏதோ காப்பாத்துறீங்கன்னு நினைச்சு உனக்கு பணம் அனுப்புறான். உங்களோட ஆடம்பரத்திற்காக, உங்க தனி மனித விருப்பு வெறுப்புக்காக இந்த கட்சி அழிச்சிட்டு இருக்கீங்க.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏன் இத்தனை வருஷமா உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா, இன்னைக்குதான் தெரியுதா அப்படிங்கறதா மக்களுடைய கேள்வி.
சரியான கேள்வி கேட்டீங்க, சரியான கேள்வி.
என்ன கேக்குறீங்க? உன் கடையில எச்சு கிளாஸ் கழுவிருந்தா கூட 4 காசு சம்பாதிச்சிருப்பேன். அந்த ஒண்ணும் தெரியாத பயல்கிட்ட வேலையை சேர்ந்து என் வாழ்க்கையே வேஸ்டா போச்சு.
அன்பு நட்பு பாசம்லாம் கண்ணை மறைச்சிடும். இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். 19ல இவர் முதல் முதல்ல செய்யற தவறு எங்க முன்னவர்களுக்கு தெரியுது.
அவன் பெரிய பிராடியா, அவன் பேர்ல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கியா, அவனை தூக்கி உள்ள போய் விட்டுறாத. சரிங்கய்யா. ஏண்டா
36 லட்சம் ஓட்டு அங்கீகாரம் பண்ண தான் ஒருத்த நாள் தாங்கிற செய்யற மமதையால், ஆணவத்தால், தலைக்கணத்தால் எவன் வேணாலும் போனா போகட்டும். ஏன்னா எனக்கு பிஜேபி சங் பரிவார் கும்பல் இருக்கு.
ஏப்பா உன் குருவே அப்படி சொல்ற?
அந்த எனக்கு குரு
பல நூறு கோடி ரூபா நமக்கான பாதுகாப்புக்கு கொடுத்துட்டாங்க.
பேலன்ஸ நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
ஆமா.
நம்ம வந்து இனிமேல் இவர்கள் உழைத்தவர்கள் யாரும் தேவையில்லை. எப்பயுமே ஒரு கட்சியில வந்து அதெல்லாம் கொடுத்துட்டாங்க, அவரு வாங்கிட்டாரு.
கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நான் சொல்ல சூர்யா சொன்னாரு.
ஐயோ ஐயோ,
இன்னைக்கு இந்த ஆடம்பரம் வந்திருக்கு இல்லையா, அவருக்குன்னு தனி தொழில் கிடையாது அப்படிங்கறதெல்லாம் வெளியில வர்றவங்க நீங்க எல்லாம் உடன் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லும் போதே தெரியுது.
என்ன என் தலையெழுத்து. மத்த ஊர்ல அடுத்த பிரச்சனை போகாம அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும். இங்க மத்த ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா உடனே ஒரு புது வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அட்ரஸ கண்டுபிடிச்சு அவனை போட்டு கொடுத்து அவன் சோழியை முத்துக்கு தான் சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க.
பிசினஸோ இல்ல தொழிலோ இது கிடையாது.
அவரே சொல்றாங்க 21 தேர்தல்ல வருமானம் என்ன ஜீரோன்னு போட்டு கொடுத்துருக்காரு.
போட்டிருக்காரு. அப்ப எங்க இருந்து வந்துச்சு இது?
டேய், என்ன என்ன இழிச்சவா நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைக்க.
உழைக்காமல் வந்தது, நீதிக்கு புறம்பான வந்த நிதி அது அப்படிதான் சொல்ல முடியும். யார் கொடுத்தாங்க என்ன கொண்டாங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துல ஆதாரபூர்வமா தேவைப்படும் போது இவர் எப்படிலாம் எதிர்வினை ஆற்றாருங்கிறத பொறுத்து அதை நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
என்ன இளவு பாலிசோ ஐயா, நான் அந்த ஊருக்காரகிட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நான் அடிச்சிடாப்பா.
அதுக்கான ஆடம்பரமா தானே இருக்குது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஏன்னா கம்யூனிஸ்டுகளை வந்து கமிஷன் பெற்று விட்டார்கள் சொல்றாரு.
நீங்க. ஆமா,
இவரை விட கமிஷன் பெற்றவர்கள் யாரா இருப்பார்களா?
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம். பேச்சுலர் பொறாமையில கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாமை? அட போப்பா. ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
இந்த கொள்கைகளை நாம் தமிழர் எதிர்க்குதா ஆதரிக்குதான்னு மத்த கட்சிகள் அவர் கேட்கிறாரு இல்லையா? நாம் தமிழருடைய நிலைப்பாடு என்னங்கிறது இது வரைக்கும் பேசலையே.
அது வந்து
கட்சியும் கேள்வி கேட்கக்கூடிய தார்மீக கடமையை seeman இழந்து விட்டார். காரணம் என்னன்னா, அவர் திமுக பத்தி கேள்வி கேட்பதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது.
ஒரு நோக்கம் ஒண்ணுதான், திமுக திட்டுவது, காரணத்தை மாத்திருக்காரு.
அது வந்து அவருடைய கொள்கை. யார், நான் என்ன சொல்றேன், அனைத்து கட்சி கூட்டம் நடந்து ஏன் நீங்க போகல? அதை விட என்ன உங்களுக்கு வேலை?
பாஜக ஆதரவுல இருக்கவங்க
போகல. அப்ப என்ன அர்த்தம்?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, தமிழ் இனத்தின் எதிரி ஆரிய இந்துத்துவ தான் தமிழ் தேசியத்தினுடைய எதிரி.
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
அந்த இந்துத்துவ தான் இந்திய கட்டமைப்பை, இந்து ராஷ்டிராவை அமைக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அவன் என்ன சொல்றான், உனக்கு சுதந்திர நாள்னா ஆகஸ்ட் 15 சொல்லாம, என்னைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணா அன்னையிலிருந்து இந்தியாவுடைய சுதந்திர நாள் சொல்றானா இல்லையா? சொன்னானா இல்லையா?
தேவடியா பயலிக.